என்ன கொடுத்துருக்கீங்களா? என்ன கொடுத்துருக்கீங்களா?
சன்னா சண்டாளனே, சதிக்காரனே, சதிக்கார பெற்ற பழிக்காரனே.
ஐயோ ஐயோ ஆமாண்டே. ஆஹா தம்பிகளா,
ஏய், சொத்து தான்டா கேட்டோம், வேற என்ன கேட்டோம்?
கண்ணே நல்ல தண்ணி தாவணும் அவனந்து போகிறது, உத்து தண்ணி ஊட்டி உணர்ந்து போகிறது, பச்சை தண்ணி தாக பல் உணர்ந்து போகிறது கேட்ட பொழுது தண்ணீர் கொடுக்கிறேன்னு சொல்லி தம்பிகளா ஐயோ கண்ணே தண்ணி கேட்ட தோசத்துக்கு ஐயோ
என்ன? ஆஹா. ஆ. ஆ. ஓ,
ஐயோ ஐயோ கடவுளே, ஐயோ கடவுளே, என்ன செய்வேன்?
ஆகட்டும்.
என் சுப்புசாமி குப்புசாமி கூட பிறந்த தம்பி எனக்கு ஒண்ணு கிட்டி தந்திரடா தந்திரடா.
ஏய், சொன்னாதான் தெரியும்டா.
ஐயோ கடவுளே, ஐயோ கடவுளே, என்ன செய்வேன்? சுப்புசாமி குப்புசாமி கூடி பிறந்த மாடா கூட்டு பால் உண்டா சேர்ந்து பிறந்த மாடா சேரா பால் உண்டா மாடா நம்ம குணமுள்ள அண்ணன் தம்பி அண்ணன் தம்பியா.
போடா நாயே,
ஐயோ கடவுளே, ஐயோ என்ன செய்வேன்?
நான் உனக்கு தம்பியா? அனாதை நாயே,
ஐயோ என்ன செய்வேன்? தம்பி சேர்ந்து பிறந்த மாடா சேரா பால் உண்ட மாடா குணமுள்ள அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி. ஐயோ கடவுளே, ஐயோ ஐயோ என் தம்பிகளா, ஐயோ நம்ம கூடி நல்லா பிறந்த மாடா பிறந்த மாடா.
போடா நாயே. யாரு யாருக்கு ஐயோ கடவுளே, ஐயோ கடவுளே, ஐயோ கடவுளே, ஐயோ ஐயோ.
ஐயோ என்ன இந்த மோசம் செய்யலாமா செய்யலாமா?
ஏய்,
ஐயோ கூடி பிறந்த தம்பிகளா, என்ன இந்த மோசம் செய்யலாமா?
துரோகியே, என்னடா மோசம் வைக்க முடியாத மோசம்?
ஐயோ தாயிலா பிள்ளை என்று பிள்ளை என்று.
எப்படி
ஐயோ கடவுளே, ஐயோ ஐயோ கடவுளே, குப்புசாமி சுப்புசாமி கூட பிறந்த தம்பி உங்களை ஊட்டி நல்லா வளர்த்தினாடா, வளர்த்தி வந்தா.
போடா போடா.
ஐயோ ஐயோ தெய்வமே, ஓ கடவுளே, ஐயோ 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 கடவுளே. தம்பி தம்பி,
என்னடா தம்பி?
தம்பியா?
தம்பி என்ற வார்த்தைக்கு அருகதையற்றவன் நீ நாய், நம்பிக்கை துரோகி.
ஐயோ என் ரத்தமே, தாய் இல்லாத பிள்ளை என்று சொல்லி உன்னையில ஊட்டி வளர்த்தினே, உபதேசம் சொன்னேன், போத்தி வளர்த்தினேன், போக வழியில்லான்னு சொன்னேன்.
என்னடா? ஆஹா ஆஹா என்னடா?
தம்பி, கூடி பிறந்தோன் கூட்டுப்பால் உண்டோன், சேர்ந்து பிறந்தோன் சேனப்பால் உண்டுமடா.
ஆஹா ஆ
சரியாக அண்ணன் தம்பிகள், குப்புசாமி குப்புசாமி கூட பிறந்த தம்பிகள், உயிர் ஒன்று உடலுதான் மூன்றா இருந்தாலும் உயிர் ஒன்று நினைத்து உங்களை வளைத்து வாழ்வு செய்து இனி செய்தேனே.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நல்ல தண்ணி தாக நான் உணர்ந்து போகிறது, ஊத்து தண்ணி தாக ஊட்டி உணர்வு போகிறது.
ஆ
எனக்கு தண்ணீர் கொடுங்கிட்டு கேட்ட தோஷத்துக்காக சிவர்களும் மல்லிட்டு தந்தீர்களே, நான் என்னப்பா பாவம் செய்தேன்?
ஆ ஆ. என்னடா
நீங்க மல்லிட்டு கொடுப்பதுக்காகவா உங்களை நான் போத்தி வளர்த்தினேன், உபதேசத்தெல்லாம் சொன்னேன்.
நீ என்ன பாவம் செய்யவில்லை?
ஐயோ
ஏண்டா நான் உனக்கிட்ட கல்யாணத்தை கேட்டனா? நான் கல்யாணம் பண்ணி வைன்னு கேட்டனா? கல்யாணம் பண்ணி வச்சல.
கேட்டோமா?
ஆயிரக்கு அடுக்கு முறை ஆயிரம் முறை சொன்னேன், திருமணம் வேண்டாம் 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 என்று. திருமணம் செய்து வைத்தாய். அங்கிருந்து எவ்வளவு வந்தால் என் மனதை மாற்றினால் நாடு கேட்டால், நாடு கேட்டதுக்கு கொடுத்தாயா?
ஆ
அன்றுதான் புரிந்தது உன்னுடைய பொறாமை குணம், உன் மிருக குணம். நாடு கேட்டது நாடு கொடுத்திருந்தா உனக்கு இந்த கதி வருமா?
அதனால்
பேராசைக்காரனே, பேராசைக்காரனே, சொத்துக்காகத்தான் என்னை வளர்த்தாய், சுகத்துக்காக வளர்த்தாய்.
ஆஹா, ஐயோ, சொத்து கேட்டை, சுகத்தை கேட்டை, பங்கு கேட்டை, பங்குள்ள பிரகாரம் பாதி ராஜ்யத்தை பிரிச்சு கொடுன்னு கேட்டேன். பங்கை பிரிச்சு நான் பாச விட்டு விலகிடும், சொத்தை பிரிச்சுட்டால் சொந்த விலகிடும். அப்படின்பதற்காக தான் சொத்தை பிரிக்க வேண்டாம். சின்ன சிறுவர்கள் தம்பிமார்கள் கேட்டு நம்ம இளங்குரியவதா ஒரு பொழுது நம்ம தம்பிதான் கேட்டாங்க, வேறொரு கேட்டார்கள். அப்படின்னு தான்ப்பா சொன்னேன். உனக்கு தக்க வாழி வந்து அதெல்லாம் நல்லது கெட்டது தெரிந்து கொள்வது வரைக்கும் என்னிடத்துல இருக்கட்டும் தான் நினைச்சேனே தவிர உன்னோட சொத்தை நான் என்னப்பா பண்றேன், ஏன் சொத்து எனக்கு?
ஏய், பாசத்திற்காகவா? பாசத்திற்காகவா நாடகம்? பாசத்திற்காக கிடையாது, பணத்திற்காக, பணத்திற்காக, நாட்டிற்காக.
ஐயோ ஐயோ, கொல்லாத தம்பி, ஐயோ கொல்லாதடா அப்பா.
ஐயோ
அது மட்டுமா? அது மட்டுமா? ஏண்டா நாடு கேட்டா போட்டி வைப்பியா? போட்டி கருவாடு வித்துட்டு வந்த லாபம் லாபம் கொடுத்தாதான் உனக்கு நாடு. ஏன் என் கூட பிறந்த தம்பிதானே, நான் என்னமோ பண்றேன், குடிச்சா அழிக்கிறது மென்மேல வளரவா செய்கிறேன். நாடு கிட்ட கொடுக்கலாம்ல, ஏன்டா கொடுக்கல?
கண்ணே, ஒரு நாள் வியாபாரத்துக்கு போயிட்டு வாங்கன்னு கொடுத்த தோசத்துக்கு வியாபாரம் ஆகல.
ஏன் கொடுக்கல? ஆ ஆ ஆஹா
என்ன செய்வது? வீடு திரும்பினால் மனையாவிட்டு கேட்பாள்னு சொல்லி நீங்க மது அருந்து வந்தீங்க.
ஆஹா ஆஹா ஆ ஆஹா
மது அருந்தால் குடும்பத்துக்கு ஆகாது. அதனால இன்று போகட்டும் நாளை போகட்டும் நாலு நேரம் கூடி வரட்டும்னு தான் இப்போ இருந்தேன்.
ஆஹா.
இதுக்காக வேண்டி மது அருந்து வந்தது தவறப்பா.
ஏய்,
நான் எத்தனை நாட்களாக சென்றிருக்கிறேன்.
எல்லாத்தையும் பொறுத்துக்குவேன்.
பாடுபட்டதெல்லாம் யாருக்காக?
ஆஹா, எனக்காகவா?
உங்களுக்காக தானே பாடுபடுகிறேன். உண்மைதானப்பா?
எனக்காக கிடையாது.
உண்மையாக.
உன் மனைவியின் வயிற்றிலே பிறக்கிறது ஒரு கரு, அதற்காக பாடுபட்டு பணத்தை பேய் போல் சேகரித்துக் கொண்டிருக்கின்றாய்.
ஆஹா,
பேய் ஆசை பிடித்தவனே. ஏண்டா எங்க போனாலும் உன் கருவாடு தான் பரவாயில்ல பரவாயில்ல சொல்றாங்க.
ஐயோ,
அப்போ என் கை ராசி இல்லாதவனா?
எந்த வீதிக்கு சென்றாலும் அப்பன் வரட்டும், அப்பன் கருவாடு வாங்குறேன். எங்களை யாராவது மதிக்கிறார்களா? எப்பா, எனக்கு விவரம் தெரிகிற ஆள் நீ சின்ன சிறு வயது குழந்தை, உனக்கு 7 வயது, அவனுக்கு 5 வயது. அத்தனை ஆண்டு காலமாக 20 ஆண்டு காலமாக நானாக கருவாடு வித்துட்டு வர்றேன். என்னிட்ட வாங்கி பழக்கப்பட்டவங்க என்னிடத்துல தான்ப்பா வாங்குவாங்க. நீங்க புதிதாக போய் அப்பனும் கருவாடு தம்பின்னு சொன்னா யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? ஒரு நாளாவது உங்களை கூட்டிட்டு போயிருந்தா தெரிஞ்சிருக்கும்.
அண்ணா,
அதனால என்னை விட்டு சென்றீர்கள்.
அப்பொழுது
அதனால் தான் ஒரு நல்ல யோசனை வைத்திருக்கின்றோம்.
எப்படியப்பா?
அப்பண்ண கருவாடு வைக்க போனாதானே அப்பண்ண கருவாடு வாங்குவாங்க.
ஆமா
உன்னை கொன்னுட்டா எந்த அப்பண்ண கருவாடு வைக்க வந்தா எவன் வாங்குவான்?
தம்பி, தம்பி,
டேய், என் மனைவியினுடைய யோசனை கேட்டு நீ சாப்பிட்டிய சாப்பாடு அதில் விஷத்தை கலந்து
ஆமா
ஆ,
உன்னை கொல்ல துணிந்தவன் நான் தான்.
ஐயோ கடவுளே, ஐயோ
நீ சாக போவது உறுதி. இனிமேல் படிக்க இந்த நாடு எங்கள் இருவருக்கு மட்டுமே சொந்தம்.
கண்ணே, தம்பிகளே,
ஆமாம்.
என்னடா?
நாடு வெண்ணெல்லாம் எடுத்துக் கொள்ளுங்கள், நகரம் வெண்ணெல்லாம் எடுத்துக் கொள்ளுங்கள், சொத்து சுகம் பொன்பொருள் அனைத்தும் உங்களுக்கே சொந்தம்.
ஆஹா ஆஹா ஆஹா.
எந்தனை விட்டு விட உங்கப்பா.
தம்பி, இவன் அடிபட்ட பாம்பு.
அடச்சி, நாங்கள் வாழ பிறந்தவர்கள்,
ஆஹா
ஆஹா
நீ சாக பிறந்தவன்.
ஆஹா
ஆஹா ஆஹா
நீ சாவதுதான் மேல்.
ஆ ஆ
தவறு செய்ததெல்லாம் நீ. இதற்கு மேல் எங்களை தம்பி என்று அழைக்காதே.
ஆஹா ஆ ஆஹா.
தம்பி என்று அழைத்தால் எங்களுக்கு தரித்திரம் தான் பிடிக்கும்.
அதனாலே தம்பிகளா,
நீ சாக பிறந்தவன்.
ஏய்,
உங்களுக்கு பொன்னான வாய் திறந்தது திருப்படிக்கணும்னு சொல்லாதப்பா.
ஆ ஆஹா ஆ
நான் அண்ணம்பா, தந்தைன்னு நினைத்தீர்களே, தாயின்னு சொன்னீர்களே, தாயும் தந்தைன்னு சொல்லிவிட்டு இன்று தரித்திரம் பிடிக்கணும்னு சொல்கிறேன்.
ஆஹா ஆஹா ஆஹா. ஏய், ஒருபோதும் தாய் தந்தைக்கு நிகழ்ந்தவன் சொல்லாதே.
கண்ணே தம்பி, ஆஹா ஆஹா,
எங்க அப்பா அம்மா இருந்திருந்தா எங்களுக்கு தனியா சொத்து பிரிச்சு கொடுத்திருப்பாங்க.
ஐயோ நிறுத்துங்கப்பா, சொத்து வேண்டாம், வேண்டாம், அனைத்தும் நீயே வச்சுக்க, எனக்கு வேண்டாம்.
நீ ஏன்டா கொடுக்கல? ஏய், ஏய், 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசு ஆயிட்டா பங்காளிங்க. அவங்க உண்டான பாகத்தை கொடுக்கணும்ல.
அண்ணா இங்க
ஏன்டா பாகத்தை கொடுக்கல?
அதனால
பாரா
பாகத்தை பிரிக்க வேண்டியதானே.
ஐயோ,
அண்ணா, இப்ப அவன் சொத்து தரகிறான். எதுக்கு?
எதுக்கு?
உயிர் போகுது, உயிர் மேல ஆசை.
உயிர் போகுது. உயிர் மேல ஆசை வைத்தவனே.
மனைவி ஆகட்டும் கர்ப்பிணியாக இருக்கிறாள், அவளை பார்க்க வேண்டும்.
ஆஹா ஆஹா ஆஹா.
நான் எங்கேயாவது சென்று நான் உயிர் பிழைத்துக் கொள்கிறேன்ப்பா.
அடச்சி
எதற்கு நாடு நாடா சென்று அப்ப சுப்பண்ண குப்பண்ண இப்படி அடிமைப்படுத்துறாங்க சொல்லி எங்களுக்கு இழிவு சொல் வாங்கி வைப்பதற்கா? டேய், உன்னை கொல்லாமல் விட போவது கிடையாது.
ஐயோ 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 காணப்படுகிறப்பா.
எங்கும் ஓடி நான் விடுவது கிடையாது.
ஐயோ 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 கடவுளே, ஐயோ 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 கடவுளே, ஐயோ தம்பி தம்பி தம்பி, ஐயோ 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 கடவுளே, ஐயோ கடவுளே, ஐயோ ஐயோ கடவுளே, ஐயோ கடவுளே, என்னை எந்த மோசம் செய்ய வேண்டாம், செய்ய வேண்டாம். ஐயோ கடவுளே, ஐயோ கடவுளே,
மோசம் சீக்கிரம் மோசம்.
என் குப்புசாமி சுப்புசாமி கூட போற தம்பி, என்னை இத மோசம் செய்ய வேண்டாம், செய்ய வேண்டாம். ஐயோ ஐயோ கடவுளே,
ஓடா நாடி கூட வலிக்குது.
சிட்டு பறக்காது திருக்குருவி நாடாது, காவும் பறக்காது திருக்குருவி நாடாது, பொன்னாடா என் உயிர் போகுதாடா போகுதாடா.
ஓட்டுடா நாய்.
ஐயோ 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 கடவுளே, எங்கே காவும் பறக்காது கருக்குருவி நாடாது, சிட்டு பறக்காது திருக்குருவி நாடாது, என் பொன்னாடா என் உயிர் போகுதாடா போகுதாடா. ஐயோ கடவுளே, ஐயோ என்ன செய்வேன்?
ஆவுடா.
ஐயோ கடவுளே, ஐயோ
ஏய்,
சரி, அந்த பாய் ஒன்று போட்டு அந்த பாய் மேலே தூக்கி போடணும்.
செத்துட்டான்டா தம்பி.
அண்ணா, மாண்டு விட்டான்.
நாம் உடன் பிறந்தவன், நம்முடைய சொத்துக்கு பங்கு கேட்க வந்தவன்.
உண்மைதான்.
இப்பொழுது பிணம் மலையாக படுத்திருக்கின்றான். எதுக்குடா உனக்கு இருந்தது? சொத்து கொடுத்திருந்தா நீ என்னோட உயிரோடு இருந்திருக்கலாமே. ஆசை யாரை விட்டது? பேராசை பிடித்தவன். இவனை நினைச்சா கூட நமக்கு தரித்திரம் பிடிச்சிடும்.
இல்லை, அண்ணன் நம்பின வரைக்கும் அகுமானம் தான் ஏற்படும்.
ஆமா, கெடாதே கெடாதே என்று உரைத்தோம், கெட்டுத்தான் போவன் என்ன பந்தயம் என்று உரைத்தான். எனக்கு என்ன வேண்டும்?
சாபாஸ்ரா.
டேய் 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 தம்பி, உனக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணது உங்க அப்புறம் கண்டுபிடிச்சியா?
அடாடா, நான் என்ன என்ன ஐயோ.
ஏய், சொல்ல வர்றேன் என்ன?
அட இங்கயா, இங்க இங்க.
ஏய், இவனை சும்மா விடக்கூடாது. அருகே இருக்கிறது பார்,
ஆ
அங்கே படுத்துறது.
அகடுகள் திகிடு பாடுற ஆட்டடிச்சா பள்ளம்.
ஆமா. ஆ
இந்த பள்ளத்துல போகிற தண்ணீர் ஆடடிச்சா பள்ளம்.
ஆள் அடிச்சா பள்ளம், ஆள் அடிச்சா பள்ளம்.
ஆ
இந்த பள்ளத்துல தூக்கி போட்டுட்டா அந்த கடற்கரைக்கு சென்று சுறாவோ திமிங்கலமோ ஏதாவது இவனை உண்டு விட்டு போகும்.
கடற்கரை. ஆ,
இவன் இருந்ததற்கு அடையாளமே இல்லாமல் போய் அனாதை பிணமாக போவான்.
அதான் அந்த பாய், அந்த பாய் போட்டு பாய் மேலே போடு.
ஏய், ஆறடா இங்கே. ஆஹா, நம்ம இருவரும் தூக்கி போட்டு விடலாம்.
இங்க ஆள் இருக்குது.
யாரும் பார்க்க கூடாது.
யாரும் பார்க்க கூடாது.
அதான் அதான் பாய் போட்டு அந்த
தம்பிமார்களோட தான் வந்தான், மாண்டு மடிந்து விட்டான் என்று யாருக்கும் தெரியக்கூடாது.
இங்க யாருமே கிடையாது.
ஆமா
தூக்கு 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 தூக்கு.
அண்ணா,
ஏய், ஆமா, இவன் கூட ஒரு பொதி மாடு வரும்லடா, அது எங்க போச்சு?
அது எங்க அந்த ஆத்து பக்கம் தண்ணி குடிக்க போயிருக்கு.
அண்ணா,
போயிருச்சா?
ஆ
பாத்துக்கலாம். அதையும் 4 வெட்ட வெட்டணும்.
அண்ணா,
சரி, என்ன பாட்டுக்குப்பா.
இங்கே சிந்திக்கவில்லை, நானும் சிந்திக்கவில்லையே. இவனை தான் கொன்று விட்டோம். ஆனா தண்ணி வாந்தி எடுத்துச்சே.
அங்க தாண்டா அடுத்தது போகணும்.
வா வா, அங்க போற பாருங்க.
அவனை மட்டும் சும்மா விடணுமா? எப்படி பழி?